jacto - ஜியோ போராட்டம், வரிசை கட்டி நிற்கும் கோரிக்கைகள், மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் மாற்றம் என்று ஏகத்துக்கும் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ள நிலையில் இன்று காலை திமுக அரசு தமிழகத்தில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதான தனது கடைசி பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளதால் மக்களுக்கு அதிக அளவிலான திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் நெருங்க நெருங்க இப்பொழுதே தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக 2025-26ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்கிறார். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பான பட்ஜெட் தாக்கல் என்பதால் அறிவிப்புகள் பலமாக இருக்கும் என்கிற எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. வாக்குகளை மனதில் வைத்து இந்த பட்ஜெட்டை பொதுமக்களுக்கு பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று காலை சட்டசபையில் 2025-26ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். 2026ஆம் ஆண்டில் சட்டசபை தேர்தலுக்கு முன்பு இடைக்கால பட்ஜெட்டை தான் இந்த அரசு தாக்கல் செய்ய முடியும். தற்போது தமிழக அரசு தாக்கல் செய்யும் பட்ஜெட் தான் கடைசி முழு பட்ஜெட் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே உள்ள திட்டங்களில் அளிக்கப்படும் மகளிர் உரிமைத்தொகை இந்த பட்ஜெட் மூலம் அதிகரிக்கப்படுமா, உரிமைத்தொகை பெறுவோரின் எண்ணிக்கை உயர்த்தப்படுமா, பெண்களின் இலவச பேருந்து திட்டம் போன்றவற்றில் மேலும் மாற்றங்கள் வருமா என்று பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளது. மிக முக்கியமாக இந்த பட்ஜெட்டை அரசு ஊழியர்கள் அதிக அளவில் எதிர்பார்த்துள்ளனர். அரசு ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக பட்ஜெட்டில் பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆட்சிக்கு வந்து 4 வருடங்களாகியும் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இந்த பட்ஜெட்டில் அரசு ஊழியர்களின் கோரிக்கை குறித்து அறிவிப்புகள் வெளியாகவில்லை எனில் அது வரும் தேர்தலில் எதிரொலிக்கும் என்பதால் இந்த பட்ஜெட்டில் இது பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது.